ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, இறைவன் மேல் நீங்கள் வைத்திருக்கும் அசையாத விசுவாசம். தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் 125 வசனம் 1. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சீயோன் மலை மேல் என்றும் அசையாது இருப்பர். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். இன்றைக்கு கடவுளை நம்புகின்றவர்கள் என்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் மலை போல் இருப்பார்கள் என்ற வாக்குத்தத்த வசனத்தை தியானிப்போம். இந்த வசனம் கூறுகின்றபடி உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு ஆண்டவர் மேல் முழு நம்பிக்கையையும் வைப்பது அவசியமாகும். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த அளவுக்கு கடவுளை நம்புகின்றீர்கள்? உங்கள் வேலை அல்லது நண்பர்கள் என்று இந்த உலகத்தை சார்ந்த காரியங்கள் மேல் முழு நம்பிக்கை வைத்திருக்கின்றீர்களா? அப்படியானால் இந்த வாக்குத்தத்த வசனம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற இயலாது. ஏனெனில் இந்த வசனம் கடவுளை நம்புகின்றவர்கள் என்றே கூறுகின்றது. நாம் சேவிக்கின்ற இறைவன் அன்புள்ள தகப்பனாய் இருக்கின்றார். அவர் உங்களோடு இருக்கவும் உங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் உங்களை விடுவிக்கவும் விரும்புகின்றார். பிறகு நீங்கள் ஏன் மற்றவர்களை, உங்கள் வேலையை, பதவியை சார்ந்திருக்க வேண்டும்? மாறாக உங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் ஏற்ற தீர்வை கொடுக்கக்கூடிய ஆண்டவரை நம்பி அவரையே சார்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுதும் ஆண்டவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கும்போது என்ன நடக்கும்? விவிலியம் பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல கடவுள் இது முதல் என்றைக்கும் தம்முடைய மக்களை சுற்றிலும் இருக்கின்றார் என்று கூறுகின்றது. ஆம், கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் சுற்றிலுமிருந்து பாதுகாப்பார். எல்லா சவால்களின் மத்தியிலும் நீங்கள் அவரையே நம்புவதால் அவர் உங்கள் பேரில் மகிழ்ந்து உங்களை விடுவிப்பார். கடவுள் தன் மேய்ப்பராய் இருக்கின்றார் என்றும் அவர் தன் தேவைகள் எல்லாவற்றையும் அருளிச் செய்வார் என்றும் தாவீது நம்புவதை விவிலியத்தில் வாசிக்கின்றோம். இறைவன் தனக்கு நல்லவராக இருந்ததையும் அவரை நம்பியதால் தன்னை எவ்வாறு ஆசீர்வதித்தார் என்பதையும் அவர் பகிர்ந்து கொள்கின்றார். அவ்வாறே கடவுள் உங்களுக்கும் நல்ல மேய்ப்பராக இருந்து உங்கள் தேவைகளை சந்திப்பார். இறைவனால் வரும் செழிப்பினால் நிறைந்தவர்களாய் மக்களுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கடவுள் மேல் நம்பிக்கை வைத்து கடவுளை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கின்ற மனிதன் பாக்கியவான். பிரியமானவர்களே, உபத்திரவத்தின் நாளில் நீங்கள் யாரை சார்ந்து கொள்ள வேண்டும்? இறைவனையே சார்ந்து கொள்ள வேண்டும்.
இதுவரை அவரை சார்ந்து கொள்ளவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையை அவருக்கு மறுபடியுமாக அர்ப்பணித்து உங்கள் முழு நம்பிக்கையையும் அவர் மேல் வைக்கும்படி உற்சாகப்படுத்துகிறேன். ஆண்டவரே, உம்மால் மட்டுமே என் பிரச்சனைகளை தீர்க்க முடியும், எனக்கு அற்புதங்களை செய்ய முடியும் என்று கூறி அவரது உதவியை நாடுங்கள். அவ்வாறு அவரை நம்பும்போது அவர் மனதுருகி உங்கள் ஜெபங்களுக்கு பதிலளிப்பார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, நீர் கொடுத்த அருமையான வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி. உம்மை நம்பி உம்முடைய உதவியை நாடி இன்றைக்கு உம் அண்டைக்கு வந்திருக்கின்றேன். ஆண்டவரே, உம்மை நம்புகிறவர்கள் வெட்கமடைய மாட்டார்கள், அவர்கள் முகங்கள் பிரகாசிக்கும் என்று விவிலியம் கூறுகின்றது. இப்போதும் என்னுடைய முழு நம்பிக்கையையும் உம்மேல் வைக்கின்றேன். உலக காரியங்கள் பின்னாலும் உலக மக்கள் பின்னாலும் நான் சென்றதற்காக என்னை மன்னித்தருளும். இன்றைக்கு நீர் எனக்கு அற்புதங்களை செய்யும்படியாகவே உம்மை நோக்கி பார்க்கின்றேன். ஆண்டவரே, நீர் வாக்கு பண்ணியுள்ளபடியே என்னை சுற்றிலும் இருந்து என்னை விடுவித்தருளும். நான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக விளங்கி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கு என்னை எல்லா ஆசீர்வாதங்களினாலும் நிறைத்தருளும். உம்மேல் நான் கொண்ட விசுவாசத்தை நீர் சீர்படுத்துவதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் விசுவாசத்தின் நாளாக அமைவதாக. Praise the Lord.